பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் ஓர் இந்திய சட்ட வல்லுனர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி மற்றும் அரசியல் தலைவர் ஆவார். இவர் இந்திய விடுதலைக்கு பின்னர் நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராக பதவியேற்று பின்னர் இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவிற்கு தலைமை தாங்கினார். பட்டியல் சாதி மக்களுக்கென கழகம் ஒன்றை தொடங்கி தீண்டாமை ஒழிய போராடினார். பம்பாய் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற பிறகு அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகம், லண்டன் பொருளாதார பள்ளி ஆகியவற்றில் பொருளாதாரம் பயின்று முறையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் முனைவர் பட்டங்களை பெற்றார். ஆரம்ப வாழ்க்கையில் ஒரு பொருளாதார நிபுணர், பேராசிரியர் மற்றும் வழக்கறிஞராக பணியாற்றினார். பின்னர் பிற்கால வாழ்க்கையில் அவரது அரசியல் செயல்பாடுகளாக அறியப்பட்டார். இவர் ஓர் எழுத்தாளராக பத்திரிகைகளை வெளியிட்டார் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களின் அரசியல் உரிமைகளுக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடினார். ஆயிரத்தி தொள்ளை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இவர் இந்து சமயத்திலிருந்து பௌத்த சமயத்தை தழுவினார். நவபுத்தம் என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான பட்டியல் சாதி மக்களை புத்த சமயத்தை தழுவச் செய்தார். இவர் பாபா சாஹேப் என்ற புனைப்பெயரால் குறிப்பிடப்படுகிறார். இந்தியாவின் மிகச்சிறந்த உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவரது இறப்புக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வரலாற்று தொலைக்காட்சியும் சிஎன்என்ஐபியின் தொலைக்காட்சியும் நடத்திய வாக்கெடுப்பில் மிகச்சிறந்த இந்தியராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆரம்பகால வாழ்க்கை. அம்பேத்கர் பிரித்தானிய இந்தியாவில் மாவ் எனும் இடத்தில் பதினான்கு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி ஒன்று அன்று ராம்ஜி மாலோஜி சக்பால், பீமாபாய் ஆகியோரின் பதினாலாவது குழந்தையாக பிறந்தார். அம்பேத்கரின் குடும்ப பின்னணி தற்போதைய மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பேவாதே வட்டத்தைச் சேர்ந்த மராத்தியர் குடும்பத்தைச் சேர்ந்ததாகும். ராம்ஜி சக்பால் பிரித்தானிய இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்து வந்தார். மகர் எனும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் இளம் வயதில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். பள்ளியில் படித்தபோது அம்பேத்கரும் மற்ற பட்டியலின குழந்தைகளும் தனியாக அமர வைக்கப்பட்டனர். இவர்கள் தண்ணீர் குடிக்க வேண்டியிருக்கும் போது தண்ணீர் பாத்திரத்தை தொட அனுமதிக்கப்படாததால் உயர் சாதியைச் சேர்ந்த ஒருவர் அந்த தண்ணீரை எடுத்து ஊற்ற வேண்டிய நிலை இருந்தது. பொதுவாக இம்மாணவர்கள் அமருவதற்கு ஒரு கோணிப்பையை தங்கள் வீட்டிலிருந்தே கொண்டு வர வேண்டி இருந்தது. ராம்ஜி சக்பால் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கில் ஆய் ஓய்வு பெற்றார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பம் பம்பாய் மாகாணத்திலுள்ள சதாராவிற்கு குடிபெயர்ந்தது. அதன் பின் சிறிது காலத்தில் அம்பேத்கரின் தாயார் இறந்தார். பின்னர் குழந்தைகள் தங்கள் தந்தை வழி அத்தையால் பராமரிக்கப்பட்டு கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்தனர். குடும்பத்தில் அம்பேத்கர் மட்டுமே தேர்வில் தேர்ச்சி பெற்று உயர்நிலை பள்ளிக்கு சென்றார். இவரது அசல் குடும்ப பெயரான சக்பால் என்பதை மாற்றி இவரது தந்தை அம்பேவாதேகர் என்று பள்ளியில் பதிவு செய்தார். இந்த பெயர் இவர் பிறந்த அம்பேவாதே கிராமத்தின் பெயரிலிருந்து பெறப்பட்டது. இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட மராத்திய பிராமண ஆசிரியரான கிருஷ்ணாசி கேசவ் அம்பேத்கர் பள்ளி பதிவேடுகளில் அம்பேவாதேகர் என்ற பெயரை அம்பேத்கர் என்று தனது சொந்த பெயரை பின்பற்றி மாற்றினார். கல்வி. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் அம்பேத்கரின் குடும்பம் பம்பாய்க்கு குடிபெயர்ந்தது. அங்கு அம்பேத்கர் எல்பின்ஸ்டோன் உயர்நிலை பள்ளியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இவர் தனது பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின் அடுத்த ஆண்டில் பம்பாய் பல்கலைக்கழகத்தின் எல்பின்ஸ்டோன் கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இவர் பம்பாய் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியலில் பட்டம் பெற்றார். பரோடா மன்னரின் உதவியால் அந்த மாநில அரசாங்கத்தில் வேலை செய்ய தயாராக இருந்தார். பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் இவரது தந்தை நோய்வாய்ப்பட்டு இறந்ததால் மீண்டும் இவர் பம்பாய்க்கு திரும்ப வேண்டி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தனது இருபத்தி இரண்டாவது வயதில் பரோடா மன்னர் சயாசிராவ் கெய்க்வாட் நிறுவிய திட்டத்தின் கீழ் அம்பேத்கருக்கு ஒரு மாதத்திற்கு பன்னிரண்டு டாலர் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதன் மூலம் இவருக்கு நியூயார்க் நகரில் உள்ள கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முதுகலை கல்வி பயில வாய்ப்பு கிடைத்தது. இவர் அமெரிக்காவில் லிவிங்ஸ்டன் அரங்கில் பாரசீகரான நவல் பத்தேனாவுடன் தங்கினார். இவர் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பொருளாதாரம் மற்றும் சமூகவியல், வரலாறு, தத்துவம் மற்றும் மானுடவியல் ஆகிய பாடங்களில் முதுகலை பட்டம் பெற்றார். பண்டைய இந்திய வர்த்தகம் என்ற தலைப்பில் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இவர் இந்தியாவின் தேசிய ஈவுத்தொகை ஒரு வரலாற்று மற்றும் பகுப்பாய்வு என்ற தலைப்பில் தனது இரண்டாவது முதுகலை ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். மே ஒன்பது அன்று மானுடவியலாளர் அலெக்சாண்டர் கோல்டன் வீசர் நடத்திய கருத்தரங்கில் இந்தியாவில் சாதிகள், அவற்றின் வழிமுறை, தோற்றம் மற்றும் வளர்ச்சி என்ற கட்டுரையை சமர்ப்பித்தார். அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இவர் சட்டப்படிப்பில் சேர்ந்தார். அதே நேரத்தில் லண்டன் பொருளாதார பள்ளியில் முனைவர் பட்டம் பெற ஆய்வு பணியாற்ற தொடங்கினார். ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இவரது உதவித்தொகை நிறுத்தப்பட்டதனால் இந்தியா திரும்பினார். நான்கு ஆண்டுகளுக்குள் தனது ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க லண்டனுக்கு திரும்ப அனுமதி பெற்றார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரூபாய் பிரச்சனை, அதன் தோற்றமும் தீர்வும் என்ற தலைப்பில் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்து முதுகலை பட்டத்தை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்ற அம்பேத்கர் அதே ஆண்டு சட்ட அமைப்பால் வழக்குரைஞராக ஏற்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியாவில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். வாழ்க்கை வரலாறு.
அம்பேத்கர் பரோடா மன்னரின் உதவியின் பேரில் கல்வி கற்றதால் பரோடா மாநிலத்திற்காக வேலை செய்ய கட்டுப்பட்டார். இவர் கெய்க்வாட் அரசரின் இராணுவ செயலாளராக நியமிக்கப்பட்ட சிறிது காலத்திலேயே பதவி விலக வேண்டியிருந்தது. அதன் பிறகு வளர்ந்து வரும் தனது குடும்பத்தை காப்பாற்ற வழி தேடினார். ஒரு தனியார் ஆசிரியராகவும் கணக்காளராகவும் பணியாற்றினார். ஒரு முதலீட்டு ஆலோசனை வணிக நிறுவனத்தையும் நிறுவினார். ஆனால் இவர் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் என அறிந்தவுடன் இவரது வாடிக்கையாளர்கள் இவரை ஆதரிப்பதை நிறுத்தி கொண்டதால் இந்த முயற்சி தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மும்பையில் உள்ள சிடன்காம் வணிகவியல் மற்றும் பொருளாதார கல்லூரியில் அரசியல் பொருளாதார பேராசிரியர் ஆனார். இவர் மாணவர்களிடம் நல்ல மதிப்பை பெற்றாலும் இவரின் சாதி காரணமாக மற்ற பேராசிரியர்கள் இவருடன் பழகுவதை எதிர்த்தனர். சமூக பணிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதிய அரசு சட்டத்தை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பிரித்தானிய அரசின் சௌபத்ரோ குழுவின் முன் சாட்சியமளிக்க அம்பேத்கர் அழைக்கப்பட்டார். இந்த குழுவின் முன் அம்பேத்கர் பட்டியலின மற்றும் பிற தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு தனி தேர்தல் தொகுதிகள் மற்றும் இட ஒதுக்கீடுகளை உருவாக்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பம்பாயில் மூக் நாயக் என்ற வார இதழை வெளியிடத் தொடங்கினார். சட்ட வல்லுநராக பணியாற்றிய அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று பிராமண அல்லாத தலைவர்களுக்காக அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் வாதாடினார். பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக பணிபுரிந்த போது பட்டியலின மக்களின் கல்வியை மேம்படுத்தி அவர்களை உயர்த்த முயன்றார். தாழ்த்தப்பட்ட வகுப்பினரின் கல்வி மற்றும் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் நலனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் பகிச்சிருத்த கித்துக்காரிணி சபா என்ற பெயரில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பை தொடங்கினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சைமன் குழுவுடன் பணிபுரிய அமைக்கப்பட்ட பம்பாய் மாகாணத்தின் குழுவில் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இந்த ஆணையம் இந்தியா முழுவதும் பெரும் எதிர்ப்புகளை கிளப்பியது. அதன் அறிக்கை பெரும்பாலான இந்தியர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் அம்பேத்கர் எதிர்கால இந்திய அரசியல் அரசியல் அமைப்பதற்கான சில பரிந்துரைகளை அப்போது எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தீண்டாமைக்கு எதிராக தீவிர இயக்கங்களை தொடங்க அம்பேத்கர் முடிவு செய்தார். பல பொது இயக்கங்கள் மற்றும் பொது குடிநீர் ஆதாரங்களை திறக்க பேரணிகள் ஆகியவற்றை நடத்தினார். இந்து கோவில்களில் அனைத்து சாதியினரும் நுழைகின்ற உரிமைக்கான போராட்டத்தையும் தொடங்கினார். தீண்டத்தகாத சமூகத்தினருக்கு நகரின் பிரதான நீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்கான உரிமைக்காக போராடுவதற்காக மகத் நகரத்தின் ஒரு சத்தியாகிரக போராட்டம் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் பிற்பகுதியில் நடந்த ஒரு மாநாட்டில் சாதிய பாகுபாடு மற்றும் தீண்டாமை ஆகியவற்றை கருத்தியல் ரீதியாக நியாயப்படுத்துவதற்காக பாரம்பரிய இந்து நூலான மனு தர்ம சாஸ்திரங்களை பகிரங்கமாக கண்டனம் செய்தார். இந்த பண்டைய நூலின் பிரதிகளை சடங்கு ரீதியாக எரித்ததை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி ஐந்தில் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் அதன் பிரதிகளை எரிக்க முற்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அம்பேத்கர் கலாராம் கோவில் இயக்கத்தை தொடங்கினார். ஏறத்தாழ பதினைந்தாயிரம் தன்னார்வலர்கள் கூடி நாசிக் நகரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இசைக்குழு அணிவகுப்புடன் ஊர்வலமாக சென்ற இவர்களை கடவுளை தரிசனம் செய்ய விடாமல் பிராமண அதிகாரிகள் தடுத்தனர். இவர்கள் கோயிலின் வாயில்களை அடைந்தும் கதவுகள் மூடப்பட்டன. புனே உடன்படிக்கை. பூனா ஒப்பந்தம் கையெழுத்தான இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு அன்று பூனாவில் உள்ள ஏர்வாடா சிறையில் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புறப்படுகையில், என் மக்களுக்கு என்ன நியாயமாக கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயாட்சி கோரிக்கையை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறிச் சென்றார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் குறித்த பிரச்சினை முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்டோருக்கு தனிமை வாக்குரிமையும் விகிதாசார பிரதிநிதித்துவமும் வழங்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் வலியுறுத்தினார். இதன் விளைவாக ஒரு தொகுதியில் பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும், அதே தொகுதியில் தாழ்த்தப்பட்ட சமூக வேட்பாளரை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்கும் அளிக்கும் இரட்டை வாக்குரிமை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டது. மகாத்மா காந்தி இந்த இரட்டை தேர்தல் முறையை கடுமையாக எதிர்த்தார். அத்தகைய ஏற்பாடு இந்து சமூகத்தை பிளவுபடுத்தும் என்று அஞ்சுவதாக கூறினார். புனேவில் உள்ள சிறையில் இதை எதிர்த்து காந்தி உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கினார். இதைத் தொடர்ந்து அம்பேத்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தில் பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்துக்கள் மத்தியில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் சார்பாக அம்பேத்கரும் மற்ற இந்துக்கள் சார்பாக மதன் மோகன் மாளவியாவும் அதில் கையெழுத்திட்டனர். இதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கு தனி வாக்குரிமை என்பதற்கு பதிலாக பொது வாக்கெடுப்பில் தனித்தொகுதி ஒதுக்கீடுகள் செய்ய ஒத்துக்கொள்ளப்பட்டன. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு சட்டமன்றங்களில் நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இந்துக்களிடையே தீண்டத்தகாதவர்களை குறிக்க தாழ்த்தப்பட்ட வகுப்புகள் என்ற வார்த்தை அப்பொழுது பயன்படுத்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு பட்டியலினத்தவர் என்று அழைக்கப்பட்டனர். அரசியல் வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அம்பேத்கர் பம்பாய் அரசு சட்டக்கல்லூரிக்கு முதல்வராக நியமிக்கப்பட்டார். அந்த பதவியில் இவர் இரண்டு ஆண்டு காலம் இருந்தார். அக்டோபர் பதிமூன்று அன்று நாசிக்கில் நடந்த யோலா மாநாட்டில் அம்பேத்கர் வேறு மதத்திற்கு மாறுவதற்கான தனது விருப்பத்தை அறிவித்தார். அவரை பின்பற்றுபவர்களை இந்து சமயத்தை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அம்பேத்கர் சுதந்திர தொழிலாளர் கட்சியை நிறுவினார். இந்த கட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பம்பாய் சட்டமன்ற தேர்தலில் பதினான்கு இடங்களை பெற்றது.
அம்பேத்கர் சாதி ஒழிப்பு என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு மே பதினைந்து அன்று வெளியிட்டார். இது இந்து மரபு வழி மதத் தலைவர்கள் மற்றும் இந்து சமயத்தின் சாதி அமைப்பை கடுமையாக விமர்சித்தது. இந்த விஷயத்தில் காந்தியின் கருத்துக்களுக்கு எதிரான கண்டனத்தையும் உள்ளடக்கியது. குஜராத்தி மொழி நாளிதழ்களில் காந்தி சாதி அமைப்புக்கு ஆதரவாக எழுதியதாக குற்றம் சாட்டினர். அம்பேத்கர் தனது எழுத்துக்களில் ஜவஹர்லால் நேரு பிராமணராக இருந்ததால் இதை எதிர்க்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இந்த நேரத்தில் அம்பேத்கர் கொங்கன் பகுதியில் நிலவிய கோட்டி முறைக்கு எதிராக போராடினார். அங்கு கோட்டுகள் என்று அழைக்கப்பட்ட அரசாங்க வருவாய் சேகரிப்பாளர்கள் விவசாயிகள் மற்றும் குத்தகைக்காரர்களை சுரண்டி பணம் பறித்து வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் அம்பேத்கர் பம்பாய் சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் செய்தார். இது அரசாங்கத்திற்கும் விவசாயிகளுக்கும் இடையே நேரடி உறவை உருவாக்குவதன் மூலம் இந்த கோட்டி முறையை ஒழிக்கும் நோக்கத்தை கொண்டதாக இருந்தது. ஜின்னாவும் அம்பேத்கரும் பம்பாயில் நடைபெற்ற விடுதலை நாள் நிகழ்வில் கூட்டாக உரையாற்றினர். அங்கு இருவரும் காங்கிரஸ் கட்சியின் மீது தீவிரமான விமர்சனங்களை வெளிப்படுத்தினர். பாகிஸ்தானை கோரும் முஸ்லிம் லீக்கின் லாகூர் தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நிறைவேற்றப்பட்ட பிறகு அம்பேத்கர் பாகிஸ்தான் பற்றிய சிந்தனைகள் என்ற தலைப்பில் நானூறு பக்க கட்டுரையை எழுதினார். இதில் இஸ்லாமியர்களுக்கு பாகிஸ்தானை உருவாக்கி தர இந்துக்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று வாதிட்டார். இந்திய அரசியலமைப்பில் பங்கு. அம்பேத்கர் இந்தியாவின் முதல் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அம்பேத்கரை இந்திய மேலாட்சி அரசின் சட்டம் மற்றும் நீதி அமைச்சராக பணியாற்ற அழைத்தார். இரண்டு வாரங்களுக்கு பிறகு எதிர்காலத்திற்கான இந்திய குடியரசின் அரசியலமைப்பின் வரைவு குழுவின் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டார். அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஐந்து அன்று இந்திய அரசியலமைப்பின் இறுதி வரைவை அரசியல் நிர்ணய சபையில் தலைவர் ராஜேந்திர பிரசாத்திடம் வழங்கினார். மத சுதந்திரம், தீண்டாமை ஒழிப்பு மற்றும் அனைத்து வகையான பாகுபாடுகளையும் நீக்குதல் உட்பட தனிப்பட்ட குடிமக்களுக்கான பரந்த அளவிலான உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றது. பெண்களுக்கான விரிவான பொருளாதார மற்றும் சமூக உரிமைகளுக்காக வாதிட்ட அமைச்சர்களில் அம்பேத்கரும் ஒருவர். பள்ளி கல்லூரிகளில் மற்றும் வேலைகளில் இடஒதுக்கீடு முறையை அறிமுகப்படுத்த அரசியல் நிர்ணய சபையின் ஆதரவை பெற்றார். இந்திய அரசியலமைப்பின் வரைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு மிகச்சிறந்த சமூக ஆவணம் என்று வரலாற்றுவியலாளரும் இந்திய அரசியலமைப்பை அறிந்தவருமான கிரான்வில்லா ஆசுட்டின் கூறுகிறார்.
இந்து நெறியியல் சட்டத்தை கொண்டு வருவதில் நேருவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் தன் அமைச்சர் பதவியை துறந்தார். அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது அரசியலமைப்பிற்கு எதிரான தனது மறுப்பை வெளிப்படுத்தினார். மக்கள் எப்போதும் என்னிடம் நீங்கள்தான் அரசியலமைப்பை உருவாக்கியவர் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதில் என் விருப்பத்திற்கு மாறாக நிறைய செய்தேன். வாய்ப்பு கிடைத்தால் அதை எரிக்கும் முதல் நபர் நானாக இருப்பேன் என்று கூற நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு அது வேண்டாம், அது யாருக்கும் பொருந்தாது என கூறினார். பொருளாதாரம், தொழில்மயமாக்கல் மற்றும் விவசாய வளர்ச்சி இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்று அம்பேத்கர் வாதிட்டார். இவர் தேசிய பொருளாதார மற்றும் சமூக மேம்பாடு, கல்வி, பொது சுகாதாரம், சமூக சுகாதாரம், குடியிருப்பு வசதிகளை அடிப்படை வசதிகளாக வலியுறுத்தினார். இவர் ரூபாய் நாணயம் அச்சிடுவதை நிறுத்துவதையும் தங்க நாணயத்தை அச்சிடுவதையும் விரும்பினார். இது சரியான விலைகளை நிர்ணயிக்கும் என்று நம்பினார். அரசாங்கங்கள் முடிந்தவரை அசல் நோக்கங்களுக்கு பணத்தை செலவிட வேண்டும் என்றும் அவை பொது நலனுக்காக முடிந்தவரை பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் கோரினார். அம்பேத்கர் விவசாயம் அல்லாத மற்ற தொழில்களுக்கு உழைப்பை செலவிட வேண்டும் என்றும் கருதினார். அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தொழில்முறை பொருளாதார அறிஞராக பணியாற்றிய பொழுது பொருளாதாரம் குறித்த மூன்று துறைசார் புத்தகங்களை எழுதியிருந்தார். கில்டன் யங் ஆணையத்திடம் அம்பேத்கர் கூறிய கருத்துகளின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்டது. தனிப்பட்ட வாழ்க்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இவரது பதினைந்தாவது வயதில் ஒன்பது வயது சிறுமியான ரமாபாய் என்பவரை மணந்தார். அந்த நேரத்தில் நடைமுறையில் இருந்த வழக்கத்தின்படி தம்பதியரின் பெற்றோரால் ஏற்பாடு செய்யப்பட்டு திருமணம் நடைபெற்றது. அவரது மனைவி ரமாபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு பின்னர் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் பிற்பகுதியில் இந்திய அரசியலமைப்பின் வரைவை முடித்த பிறகு அம்பேத்கர் கால்களில் வலி மற்றும் தூக்கமின்மையால் அவதிப்பட்டார். நீரிழிவு நோயிற்காக இன்சுலின் மற்றும் ஓமியோபதி மருந்துகளை உட்கொண்டார். சிகிச்சைக்காக பம்பாய்க்கு சென்றபோது அங்கு அவர் சாரதா கபீர் என்பவரை சந்தித்தார். நல்ல சமையல் மற்றும் மருத்துவ அறிவு கொண்டிருந்த அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் பதினைந்து அன்று புதுதில்லியில் உள்ள இவரது வீட்டில் திருமணம் செய்து கொண்டார். இவர் சவிதா என்ற பெயரை ஏற்றுக்கொண்டு அவரது வாழ்நாள் முழுவதும் அம்பேத்கரை கவனித்துக் கொண்டார். மாய் என்று அழைக்கப்பட்ட சவிதா இரண்டாயிரத்தி மூன்று மே இருபத்தி ஒன்பது அன்று தனது தொண்ணூற்றி மூன்றாவது வயதில் மும்பையில் காலமானார். மதமாற்றம். அம்பேத்கர் சீக்கிய சமயத்திற்கு மாறுவதை கருத்தில் கொண்டார். ஆனால் சீக்கிய தலைவர்களை சந்தித்த பிறகு இவர் இரண்டாம் தர சீக்கியராக தான் நடத்தப்படுவார் என்று முடிவு செய்து அந்த முயற்சியை கைவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இவர் பௌத்த மதத்தில் தனது கவனத்தை செலுத்த தொடங்கினார். பௌத்த கூட்டங்களில் கலந்து கொள்ள இலங்கை சென்றார். புனே அருகே புதிய பௌத்த விகாரம் ஒன்றை அர்ப்பணித்த போது அம்பேத்கரும் பௌத்தம் பற்றிய ஒரு புத்தகத்தை எழுதுவதாகவும் அது முடிந்ததும் முறையாக பௌத்த மதத்திற்கு மாறுவதாகவும் அறிவித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இரண்டு முறை பௌத்தர்களின் மாநாட்டில் கலந்து கொள்ள பர்மாவுக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இவர் பாரதிய பௌத்த மகா சபையை நிறுவினார். அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினான்கு அன்று நாக்பூரில் ஒரு பொது விழாவை ஏற்பாடு செய்தார். ஒரு பௌத்த துறவியின் முன்னிலையில் பாரம்பரிய முறையில் அம்பேத்கர் தனது மனைவியுடன் மதம் மாறினார். பின்னர் தன்னை சுற்றி திரண்டிருந்த ஆதரவாளர்களில் பலரை மதம் மாற்றினார். மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து அம்பேத்கர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதற்காக உட்கொண்ட மருந்துகளாலும் கண் பார்வை குறைந்ததாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஜூன் முதல் அக்டோபர் வரை படுக்கையில் கழிக்க நேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இவரது உடல் நலம் மேலும் மோசமடைந்தது. புத்தரும் அவரின் தம்மாவும் என்ற புத்தகத்தை எழுதிய மூன்று நாட்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறில் தில்லியில் உள்ள இவரது வீட்டில் தூக்கத்தில் உயிர் பிரிந்தது. இவரின் உடல் பௌத்த சமய முறைப்படி தாதர் சௌபதி கடற்கரையில் டிசம்பர் ஏழு அன்று தகனம் செய்யப்பட்டது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் பதினாறு அன்று ஒரு மதமாற்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு முன்பே அம்பேத்கர் மன மரணமடைந்ததால் இவரது உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்திலேயே இவரது உடலை பார்க்க வந்தவர்கள் மதமாற்றம் செய்து கொண்டனர். மரபு மற்றும் பண்பாட்டில் ஒரு சமூக அரசியல் சீர்திருத்தவாதியாக நவீன இந்தியாவில் அம்பேத்கரின் வாழ்க்கை ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சுதந்திரத்திற்கு பிந்தைய இந்தியாவில் இவரது சமூக அரசியல் சிந்தனை அனைவராலும் மதிக்கப்படுகிறது. இவரது முயற்சிகள் மற்றும் சமூக பொருளாதார கொள்கைகள் பல்வேறு துறைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. தனி மனித சுதந்திரத்தில் தீவிர நம்பிக்கை கொண்ட இவர் சாதி சமூகத்தை விமர்சித்தார். இந்து மதம் சாதி அமைப்பின் அடித்தளம் என இவர் கூறிய குற்றச்சாட்டுகள் சர்ச்சைக்குரியதாகவும் சில இந்துக்கள் மத்தியில் இவரை செல்வாக்கற்றவராக ஆக்கியது. அம்பேத்கரின் தேசியவாத இயக்கத்தின் ஒற்றுமையை குலைக்கும் விதமாக சாதி பிரச்சனையில் ஒரு தலைப்பட்சமாக செயல்பட்டார் என விமர்சிக்கப்பட்டார். இவர் பௌத்த மதத்திற்கு மாறியது இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பௌத்த தத்துவத்தின் மீதான ஆர்வத்தில் ஒரு மல மறுமலர்ச்சியாக தூண்டியது. இவரது நினைவாக பல பொது நிறுவனங்கள் பெயரிடப்பட்டுள்ளன. இரண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று இந்திய நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரின் பன்னிரண்டு அடி உயரமுள்ள வெண்கலச் சிலை நிறுவப்பட்டது. பன்னிரண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்று அம்பேத்கரின் உருவப்படம் பாராளுமன்ற மாளிகையின் மைய மண்டபத்தில் வைக்கப்பட்டது. கௌரவிப்புகள். இவர் பாபா சாஹேப் என்ற புனைப்பெயரால் குறிப்பிடப்படுகிறார். இவரது இறப்புக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா வழங்கப்பட்டது.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வரலாற்று தொலைக்காட்சியும் சிஎன்என்ஐபியின் தொலைக்காட்சியும் நடத்திய வாக்கெடுப்பில் சுதந்திர இந்தியாவின் மிகச்சிறந்த இந்தியராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அம்பேத்கரின் நூற்றி இருபத்தி நான்காம் பிறந்த நாளை முன்னிட்டு மன்மத வருடம் சித்திரை ஒன்றாம் நாள் ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்தில் கூகுள் தனது டூடல் தளத்தில் அம்பேத்கரின் படத்தை வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. மகாராஷ்டிரா அரசின் கல்வித்துறை அம்பேத்கரின் உரையாடல்களையும் உரைகளையும் தொகுதிகளாக வெளியிட்டுள்ளன.